வணக்கம். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்திக்கு ராகி மாவில் மோதகம் செய்யலாங்க. ஒரு டம்ளர் ராகி மாவு எடுத்துருக்குறேங்க. ஒரு டம்ளர் ராகி மாவுக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி விடலாங்க. ஒன்றரை டம்ளர் தண்ணி விட்டாச்சுங்க. கொஞ்சமாக தண்ணியில் உப்பு போட்டுக்கலாங்க. அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாங்க. அரை ஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. தண்ணி நல்லா சூடாகணுங்க. நல்லா சூடான பின்னாடி நாம் ராகி மாவு போட்டு அப்படியே கலக்கி விடலாங்க. தண்ணி கொதிக்க வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ஃப்ளேம் ஃபுல்லாக கம்மி பண்ணிவிட்டு ராகி மாவு போட்டு நல்லா கலந்து விடலாங்க. ராகி மாவு கட்டிப்படாமல் நல்லா கலக்கி விடணுங்க. ராகி மாவு நல்லா புரட்டியாச்சுங்க. இது இப்படியே சூடாகிற வரைக்கும் கொஞ்சம் மூடி வச்சிடலாங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. ராகி மோதகம் செய்ய உள்ள நம்ம பூரணம் செய்யலாங்க. பூரணம் செய்கிறதுக்கு வறுத்த வேர்க்கடலை கொஞ்சமாக எடுத்துக்கிறேங்க. ஒரு கைப்பிடி இருக்குங்க. அஞ்சு பாதாம், அஞ்சு முந்திரி, பத்து பிஸ்தா பருப்பு, மூணு வால்நட், ஒரு ஸ்பூன் கருப்பு எள்ளு, ஒரு ஸ்பூன் பூசணி விதை, ஒரு ஸ்பூன் வெள்ளரி விதை, ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடி. இந்த பருப்பு வகைகளை எல்லாத்தையும் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வரலாங்க. உங்கள் வீட்டில் என்ன பருப்பு இருக்கோ அதை போட்டு நீங்கள் ஸ்டஃபிங் வைக்க செய்யலாங்க. இது எதுவுமே இல்லைன்னா வெறும் தேங்காய் பூ வெல்லம் போட்டு ஸ்டஃபிங் பண்ணலாங்க. அதுவும் நல்லா இருக்குங்க. இப்போது இதை நான் வந்து கொரகொரப்பாக அரைச்சிட்டு வரேங்க. பருப்பு பாதி கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இந்த மாதிரி பாதி அரைச்ச பருப்பில் இப்போ இது கூட நம்ம வெல்லம் சேர்க்கலாங்க. ஒன்றரை டம்ளர் வெல்லம் போடுறேங்க.
அரைச்சிட்டு வந்துடலாங்க. இதையும் இந்த வெல்லத்தை கூடயே ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேங்க. அப்போ தான் நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா சேர்ந்து வருங்க. அதனால் நான் நெய் ஒரு ஸ்பூன் விட்டுக்கிறேன். இப்போது இதை அரைச்சிட்டு வரலாங்க. வெல்லம் பருப்பு எல்லாம் போட்டு அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. நம்ம வந்து ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு வேண்டிதாங்க உள்ள ஸ்டஃபிங் இந்த மாதிரி பருப்பெல்லாம் போட்டு செய்கிறேன். நம்ம குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பருப்பெல்லாம் போட்டு செஞ்சு கொடுத்தா நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க. அதனால் இத்தனை வகை பருப்பு போடுறேன். இதை வந்து இப்படியே நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாங்க. பாருங்கள், நல்லா உருண்டை பிடிக்க வருது. இந்த மாதிரி உருட்டிக்கலாங்க. அதனால தான் நெய் விட்டு இதுலேயே வெல்லம் போட்டு அரைச்சிட்டு வந்தாங்க. இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைக்கணுங்க. நைஸாக அரைக்கக்கூடாதுங்க. கொரகொரப்பாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். பூரணம் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை அப்படியே எடுத்து உருண்டை பிடிக்கலாங்க. உங்களுக்கு உருண்டை பிடிக்க வரலைன்னா கொஞ்சமாக சுடுதண்ணி காய்ச்சி இதில் ஊற்றி கலந்துக்கலாங்க. இல்லைன்னா இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் விடலாங்க. நெய் விட்டாலும் நல்லா இந்த மாதிரி வருங்க. இந்த மாதிரி எல்லாமே உருண்டை பிடிச்சிட்டு பார்க்கலாங்க. பூரணம் செஞ்சாச்சுங்க. இந்த உருண்டையை இப்படியே சாப்பிட்லாங்க. குழந்தைகளுக்கு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, பூரணம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது ராகி மாவு பார்க்கலாங்க. சூடு ஆறிடுச்சுங்க. ஒரு புரட்டு புரட்டி விட்டுக்கலாங்க. இந்த ராகி மாவை கையில் எடுத்து பார்த்தா அப்படியே ஒட்டாமல் வரணுங்க. பாருங்க, நல்லா கையில் ஒட்டாமல் வருது. இதுதாங்க பக்குவம். இந்த மாதிரி ராகி மாவை நம்ம பிசைஞ்சு வைக்கணுங்க. இதை நல்லா புரட்டி விட்டுக்கலாங்க. மேல் மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மேல் மாவை இந்த அச்சில் நம்ம எடுத்துன்னு வைக்கலாங்க. இதுக்குள்ளே கொஞ்சமாக நெய் எடுத்து வச்சுக்கிறேங்க. இதுக்குள்ளே நெய் போட்டுக்கலாங்க. அப்போ தான் நல்லா ஒட்டாமல் நல்லா ஃப்ரீயாக வரும். இந்த மாதிரி தடவிட்டு மேல் மாவு வைக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்து இதுக்குள்ளே போட்டு அப்படியே ஃபுல்லாக அமுத்தி விடணுங்க. மாவு பத்தலை, இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாங்க.
இந்த மாதிரி நல்லா சுற்றியுமே அமுத்தி விடணுங்க. அவ்வளோதாங்க. இதுக்குள்ளே நம்ம பூரணத்தை உள்ளே வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி உள்ளே வச்சு இதையும் மாவு போட்டு மூடி வைக்கணுங்க. இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிடலாங்க. இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணலாங்க. பாருங்கள், ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த மாதிரி எல்லா மோதகமும் செய்யலாங்க. செஞ்சுட்டு பார்க்கலாங்க. இந்த மாதிரி ஒன்று செஞ்சு நம்ம உருண்டையாக பிடிச்சி வைக்கலாங்க. உள்ளே இந்த மோதகத்தை வச்சு அப்படியே உருண்டை பிடிச்சிக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு உருண்டை செஞ்சுக்கலாங்க. நம்மளுக்கு என்ன டிசைன் செய்ய தெரியுமோ அந்த மாதிரி எல்லா டிசைன்லேயும் நம்ம மோதகம் செய்யலாங்க. இந்த மாதிரி செஞ்சு பிடி கொழுக்கட்டை மாதிரி இது ஒன்று செய்யலாங்க. உள்ளே வச்சு இப்படியே மூடிக்கலாங்க. இது அப்படியே கொழுக்கட்டை மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவெல்லாம் பிச்சிடலாங்க. பிச்சுட்டு இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டை மாதிரியும் செய்யலாங்க. மோதகம் எல்லாம் செஞ்சு இட்லி தட்டில் எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ நம்ம இட்லி அண்டாவில் வைக்கலாங்க இந்த மோதகத்தை. இட்லி அண்டாவில் தண்ணி கொதிக்குதுங்க. இப்போ நம்ம இந்த மோதகத்தை வச்சுக்கலாங்க. மூடி போட்டு மூடிக்கலாங்க. பத்து நிமிஷம் ஆன பின்னாடி அப்புறம் எடுத்துக்கலாங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. கொழுக்கட்டை வந்துருச்சான்னு பார்க்கலாங்க. கொழுக்கட்டை வெந்துருச்சுங்க. சூடாக இருக்குங்க. கொழுக்கட்டையை எடுத்துக்கலாங்க.
இன்றைக்கி ராகி மாவில் கொழுக்கட்டை மோதகம் விநாயகருக்கு செஞ்சாச்சுங்க. ராகி மாவில் நிறைய கால்சியம் சத்து இருக்கிறதுனால நான் வந்து இன்றைக்கி ராகி மாவில் கொழுக்கட்டை செஞ்சுருக்கிறேங்க. எல்லாருக்குமே விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். அவ்வளோதாங்க, மோதகம் கொழுக்கட்டை எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.